ஹாய் எல்லாருக்கும் காலை வணக்கம். இன்றைக்கி எங்கள் மெஸ்ஸில் காலையில் என்ன டிஃபன் பார்க்கலாம் வாங்க. சூப்பராக ஒரு டிஃபன். நைட்டே சுண்டல் ஊற வச்சுட்டு போயிட்டேன். சுண்டல் குருமா செஞ்சு ஆப்பம் நைட்டே மாவாட்டி வச்சுருக்கேன். பாருங்கள் எவ்வளோ நல்லா புளிச்சிருக்கு. இந்த சின்ன டம்ளரில் 3 டம்ளர் பச்சரிசி, ஒரே ஒரு டம்ளர் சாப்பாட்டு அரிசி புழுங்கல் அரிசி, கொஞ்சம் வெந்தயம் ஒரு 2 ஸ்பூன் வெந்தயம், ஒரு கைப்பிடி நிறைய சாதம், சுடு சாதமோ பழைய சாதமோ ஒரு கைப்பிடி நிறையா போட்டு, உளுத்தம்பருப்பு ஒரு கை, ஒரு 5 ஸ்பூன் உளுத்தம்பருப்பு போட்டு நல்லா நைஸாக ஆட்டி நைட்டே கரைச்சி வச்சுட்டேன். இப்போ பாருங்கள் மாவு எப்படி புளிச்சு எவ்வளோ நல்லா இருக்குன்னு. நான் கொஞ்சம் தண்ணி ஊற்றி கரைச்சிட்டு நிறைய அரைச்சிருக்கேன். பாதி எடுத்து வச்சுட்டு பாதி மட்டும் கரைச்சிருக்கேன். இன்னும் நல்லா கரைக்கணும். இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றணும். இன்னும் நல்லா கரைக்கணும். அப்படியே புசு புசுன்னு எல்லாம் பெரிய குண்டானில் அரைச்சேன், வலிஞ்சிருச்சு. அதனால் இதில் பாதி எடுத்துகிட்டு பாதி அங்கே வீட்டில் வச்சுட்டு வந்திருக்கேன். வாங்க சூப்பராக ஆப்பம் செஞ்சு கருப்பு மூக்கல்ல, நம்ம நாட்டு மூக்கல்ல குருமா செஞ்சுக்கலாம். இந்த சேனல் பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என் பெல் பட்டன் டச் பண்ணிக்கோங்க. அப்போ தான் என் வீடியோ உடனுக்குடன் வருவாங்க. சூப்பராக காலை டிஃபன் என்ன எப்படி செய்யலாம். ஹாய், வீடியோ பண்ண முடியல. இந்த குட்டி மெஸ் ஆரம்பிச்சுட்டு இங்கேயே சரியாக ஆயிடுது டைமு. பாருங்க சூப்பராக சுண்டல் வச்சுட்டேன். இதுலேயே நம்ம கொஞ்சம் காரம், கொஞ்சம் ஒரு 1/4 ஸ்பூனு மஞ்சத்தூள், மிளகாத்தூள் 1 ஸ்பூன் போட்டுக்கலாம். அப்போ தான் இந்த சுண்டலில் வந்து காரம் இறங்கும். அதுக்காக தான் இந்த வேக வைக்குள்ளேயே கொஞ்சம் காரம் போட்டுடுறேன். 1/4 கிலோ சுண்டல் இப்போதைக்கு 1 ஸ்பூன் போடுறேன். கொஞ்சம் வெந்து வந்த பின்னாடி விசில் போடலாம். வரட்டும். அதுக்குள்ளே தேங்காய், தக்காளி, வெங்காயம் எல்லாம் ரெடி பண்ணிட்டு வந்தாலும் புளி ஊற்றாத குருமா. அப்போ தான் இந்த இதுக்கு ஆப்பத்துக்கு சூப்பராக இருக்கும். புளி ஊற்றுனா டேஸ்ட்டே மாறிடும். புளி ஊற்றாத குருமா சூப்பராக சிம்பிளாக ரெடி பண்ணிக்கலாம். ஒரு முடி தேங்காய், சின்ன வெங்காயம் போடுங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பூண்டு ஒரு 6-7 பல்லு போட்டுக்கோங்க. ஏன்னா சுண்டல் வாய்வு. சின்ன வெங்காயம் போடுங்க, செம்ம சூப்பராக இருக்கும். இந்த தேங்காய் உடச்சி அரைச்சிட்டு வந்துடலாம் நல்லா நைஸாக. சுண்டல் வெந்துருச்சு, தாளிச்சிக்கலாம்.
கடுகு ஒரு ஸ்பூனு, உளுத்தம்பருப்பு ஒரு அரை ஸ்பூனு, சீரகம் கட்டாயம் போடுங்க, சீரகம் ஒரு ஸ்பூனு. வந்து பட்டை லவங்கம் சோம்பெல்லாம் கறி மசாலா அரைச்சி வச்சுருக்கேன். அதில் ஒரு கால் ஸ்பூன் போட்டுக்கலாம், தனியாக போடல. வெங்காயம் பாருங்க கட் பண்ணி வச்சுருக்கேன். கருவேப்பிலை போட்டுக்கலாம். வெங்காயம் இந்த மாதிரி கட் பண்ணுங்க, அப்போ தான் குருமா நல்லாயிருக்கும். பிரியாணி எல்லாம் எடுத்துகிட்டு வரேன் போய். பிரியாணி இலை போட்டால் பிரியாணி இலை போடுங்க, நல்ல டேஸ்ட். தக்காளி போட்டுக்கலாம். அப்படியே ரெண்டு தக்காளி அப்படியே பொடி பொடியாக கட் பண்ணிக்கலாம், கண்ணுக்கு தெரியாத. இதில் வந்து பட்டை லவங்கம் சோம்பு கசகசா எல்லாமே போடணும். நான் எல்லாமே கறி மசாலாவில் அரைச்சி வச்சுருக்கேன். அது ஒரு கால் ஸ்பூன் போட்டுக்குவேன். அப்படி உங்கள்கிட்ட இல்லைன்னா நீங்கள் அதெல்லாம் போடுங்க. எண்ணெயில் எண்ணெய் வச்ச உடனே அதெல்லாம் போட்டிங்கன்னா தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும்.
மந்தி.
இந்த சுண்டல் தண்ணி வேஸ்ட் பண்ணானுங்க, அதையும் கொஞ்சம் ஊற்றிக்கோங்க, அப்போ தான் உடம்புக்கு சத்து.
அக்கா, நான் ஸ்கூல் முடிஞ்ச வந்து அப்பா வந்து பிக்கப் பண்ண சொல்றீங்களா?
ஆமாம், ம் வருவார், சொல்லிட்டு போங்க. அதெல்லாம் எல்லாம் நல்லா வதக்கியாச்சு. சுண்டல் போட்டுக்கலாம். தம்பி ஸ்நாக்ஸ் சுண்டல் வேணா எடுத்துக்கோங்க. அக்காவுக்கு சளியாக இருக்குது, அதுக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கோங்க ஸ்நாக்ஸு. ஆ நல்லா வந்துச்சு சுண்டல்.
இப்போது தனியாத்தூள் ஒரு 3 ஸ்பூன் போட்டுக்கலாம். இதெல்லாம் கலந்து அரைச்சது தான், இருந்தாலும் நான் தனியாக போட்டுக்கிட்டேன், டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். மிளகாத்தூள் ஒரு 2 ஸ்பூன் போட்டுக்கலாம். சாம்பார் மிளகாத்தூள் தான். தேங்காய் அரைச்சிட்டு வந்து ஊற்றிக்கலாம், தேவைக்கேற்றது ஊற்றிக்கலாம். நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சா திக்காயிடும். லைட்டாக கொஞ்சம் மஞ்சள் போட்டுக்கலாம். இதுதான் சீக்ரெட். இதில் எல்லாமே இருக்குது. பட்டை, லவங்கம், சோம்பு, கசகசா எல்லாமே போட்டு நல்லா வறுத்து அரைச்சி வச்சுருக்கேன். ஒரு கொஞ்சமாக போடலாம், இது நிறையா போட்டால் கசப்பாயிடும். டேஸ்ட்டு செம்மையாக இருக்கும். பிரியாணிக்குன்னு செஞ்சு வச்சுருக்க பவுட்ரு. இந்த காரக்குழம்புக்கு இதுக்கெல்லாம் போட்டுக்கலாம். இந்த மாதிரி குருமாவுக்கெல்லாம் போட்டால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஏற்கனவே சுண்டல் உப்பு போட்டோம், அதனால் கம்மியாக போட்டுக்கலாம், பார்த்துட்டு போட்டுக்கோங்க. சும்மா ஒரே ஒரு ஸ்பூன் உப்பு. அது நல்லா கொதிக்கட்டும். சூப்பராக ஆப்ப சட்டி பாருங்கள். எங்கள் பையன் குழந்தையா இருக்கலும் வாங்கணும். 35 வருஷம் ஆகுது இது வாங்கி. அதில் தான் ஆப்பம் செய்ய போகிறேன். சூப்பராக குருமா ரெடி ஆயிடுச்சு. இங்கே சூப்பராக குருமா ரெடி. வாங்க சாப்பிட்லாம். ஆப்பம் செய்ய போகிறேன். கொத்தமல்லி தழை போட்டாச்சு, அவ்வளோதான். ஆப்பம் பாருங்க, ரெடி ஆயிடுச்சு. ஆப்பம் மூக்கல்ல குருமா செம்ம சூப்பராக இருக்கு. சூப்பராக ஆப்பம். காலையில் டிஃபன் ரெடி. வாங்க சூப்பராக சாப்பிட்லாம்.